சாப்பிட்டாங்க சாப்பிட்டாங்க.
அம்மா மஞ்சா தண்ணி மஞ்சா தண்ணி சுத்துறாங்க.
ஏய் நவுரா நிதிஷ.
ஏய் நவரா.
நல்லா இருக்குமா, நல்லா இருங்க. சீக்கிரம் உங்களுக்கு கல்யாணம் ஆகட்டும்.
ஏய் ஜின்னு லைட்டா அப்படி இங்க வந்து வராடா ஏந்திரா. சரி வீடியோ மட்டும் வீடியோ மட்டும்.
யார் இது? அக்கா ஓட்டு கிடக்குற அக்கா. நல்லா இருக்குது அந்த பொண்ணு.
ஆட்டாதடா.
அது ஏன் பாம்பேல இருந்து வந்துக்குது. ஐ ஐ
இந்த பூமி பூமி எங்க ராமஜெயம்
ஐயோ
போய்விட்டதே யமபயம்.
என்னடா ஏரி வேலைக்கு போற மாதிரி புடவை கட்டி வந்துக்கிறான்.
இந்த பூமி எங்க ராமஜெயம் போய்விட்டதே யமபயம். அம்மா போய்விட்டதே யமபயம். சாமிய சகாயம் என்று சஞ்சாலம் போடி அந்த ஜானகி மனவாளனை தானாக தேடு. சாமிய சகாயம் என்று சஞ்சாலம் போடி ஜானகி மனவாளனை தானாக தேடி பார்த்தியா? தெய்வம் தரும் தேவதுதி, தெய்வம் தரும் தேவதுதி. எம்மா தேவர் மாகி சீதாபதி,
ஒரு ஆயா கட்டிட்டு வர புடவை கட்டி வந்துக்கிறா பாரு.
தேவர் மாகி சீதாபதி. பொய்யாக புவியில் ராமன் வேடம் கொண்டாண்டி பொய்யிலங்க அழுத்தி சீதாங்கனியை விட்டான். பொய்யாக புவியில் ராமன் வேடம் கொண்டாண்டி பொய்யிலங்க அழுத்தி சீதாங்கனியை விட்டாண்டி.
கண்ணு கேட்டுட்டேப்பா, உன்னை பார்த்தா என் கண்ணு கேட்டு. எப்பா அதை எடுத்து வாழ தோப்புல விடு.
தாரகத்தி மாயனடி தசரதற்கு ஜெயநடி,
ஏன்னா எனக்கு அப்புறம் கண்ணு தெரியாது.
தாரகத்தி மாயனடி தசரதற்கு ஜெயநடி, தசரதற்கு ஜெயநடி. பரமல தாரகியை கொண்ட ராமண்டி குருநாத கொடியாட்டுக்கு
மாட்டிக்கினா.
பரமல தாரகியை கொண்ட ராமண்டி குருநாத கொடியாட்டிற்கா வந்தா வந்தாண்டி.
வந்துக்கிற பையன் வீங்கிட்டா பாரு.
ஏய்
சீதார
போய் அங்க ஒரு மாலை எடுத்தா ஓடு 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 சீக்கிரம் ஓடு.
சீதார தேவர் பகை வேளாண ராமர் புகழ்
போய் போய் உக்கார பண்ணி விட்டியா?
என்னோட கீர்த்தி அடி வர சொன்னாரு. தமிழ் பார்த்தார ராமசாமி. இந்த பூமி எங்க ராம ஜெயம்.
ஒரு
அஜித்தனா
என்ன மாமா எப்படிடா?
டேய் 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 என்னடா பண்ற?
உட்காருமா. இரு,
வாராயோ
கையெழுத்து கும்பிடுமா.
ஆ வாராயோ.
இருடா, பந்தாள் மாலை அடிங்கடா. மாலை
இதோ வர்றேன். கல்யாண கல்யாண மாலை அடிக்கிறோம், சாவு மாலை அடிக்கிறான்டா.
டேய் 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 டேய்.
என்ன பண்றான்?
ரைட்டுடா.
ஏய் கீழே நல்லா ஏறான்.
இருடா இருடா. ஏய் அஜித்தா.
ஆ ஆ எல்லாம் ஆசீர்வாதம் பண்றவங்க ஆசீர்வாதம் பண்ணுங்க. நிலங்கு வைக்கிறவங்க வந்து நிலங்கு வைக்கலாம்.
ஏன்டா யா
ஆ அம்மா அது மாதிரி தான் சோடிச்சுன்னு வந்துக்குதுடா.
ஏய் சோர்ச்சின்னு வந்துதா?
ஆ
ஆ
அட பொட்ட தூமா, நானா வயசுக்கு வந்துடுறேன்.
அது அதுவும் மாலைலாம் கூட போட்டு.
ஏய் இரு இரு கம்முனு.
ஆ இல்ல இங்க பொண்ணு கிடையாது, எல்லாம் வடநாட்டு பொண்ணு.
ஏய் இது இங்கத்தி பொண்ணு இல்லையா?
ஆ பாம்பே குஜராத்,
என் கட்டையாலே அடிப்போம் உன்னை.
இரு இரு இரு.
பாம்பே குஜராத் அந்த மாதிரி.
ஓ பாம்பே இரு, நான் இப்ப என் திறமை பாரு.
ஆ ஆ
ஐயோ ஆம்பளை.
ஐயோ ஆம்பளை.
Ambulance ambulance.
ஆ மூத்திர மேரங்களா போய் பேஞ்சிட்டு வாங்க.
Five minutes break. போங்க போங்க போங்க. ஆமா பிரேக் இல்ல கீரை போறதே போறீங்க, ஒரே இடத்துக்கு போகாதீங்க, வெளில வந்துடும். தனித்தனியா பிரிஞ்சு போங்க. ஏய் இருடா, இது ஹிந்தி தானே?
நீங்க ஆம்பளையா மாமா?
ஆமாடா.
நான் எனக்கு ஹிந்தி தெரியும், அதனால சீக்கிரம் கரெக்ட் பண்ணி காட்டுறேன்.
அடா உம்மா நாளா தெரியாதுங்கடா.
வேற லடுக்கி இதரா இதரா இதரா
அடா ஏ சூப்பரா பேசுடா.
ஆ
பத்தியா பத்தியா வந்து பாரு.
அதுவும் குழந்தைங்க வருது.
ஆ तुम्हारा नाम क्या?
ஆ ஆ
तुम्हारा नाम क्या?
போடா தூமா.
ஏ ஹிந்தி அதே மாதிரி பேசுது.
ஆ குச்சி குச்சி होता है.
கரெக்டா அடிச்சது. கரெக்டா.
ஓசில குடும்ப கட்டுப்பாடு பண்றாடா.
அட தூமா சங்கமாங்க என் வடைய கச்ச பையா.
ஆமா.
என்ன பார்த்தா எப்படி இருக்குது உனக்கு?
ஓ உன்னை பார்த்தா இந்த உளுந்தூர்பேட்டை டோல்கேட்ல நிப்பாங்களா?
என்ன பார்த்தா உங்களுக்கு பிடிக்க இல்லையா மாமா?
ஓ
என்ன பார்த்தா உங்களுக்கு பிடிக்க இல்லையா மாமா?
ஆ இல்ல, கோரி மாட்டுக்கிட்டு போய் அறுத்து போட்டாங்க.
பிடிக்கலையான்னு கேக்குதுடா எங்க தாதி பெண்ணு, எங்க தாதி.
ஓ இது யாரு இது? தாதியா ஊற வர வந்து வேதி. அது
பொட்டா ஏன்டா என்னடா இது அளவுக்கு சாண்டா குசவன.
அழகா தான் இருக்கு. இந்த மாதிரி ஒரு பொண்ணு கட்சா.
மூணு நாளைக்கு அது மூத்திரத்தை குடிடா, உனக்கு கொரோனாவே வராது.
ஆமா என்ன என்ன வாசனையா இருக்கு அது மூத்தத்தை குடிச்சோம்னா. ஆ ஆ இன்னும் தேன் மாதிரி இருக்கும் அது.
குச்சி பயிரியா?
சரி.
சரி, எங்களை பார்த்தா உனக்கு எப்படிதான் தெரியுது?
ஓ உன்னை பார்த்தாவா?
எங்களை பார்த்தா
உன்னை பார்த்தா ஏரி வேலைக்கு போற மாதிரி தெரியுது.
போட்டோ எடுக்கியா?
ஆ
வேர்வையா ஊத்து. நான் என்னடா பண்றது?
ஏமா
அதுக்காகவே பாலிஸ்ட் புடவை காட்டுறா இன்னைக்கு.
எந்த போ இங்க எந்த ஆயா கிட்ட கட்டியிருந்தா? ஆயா கிட்ட இருந்து பிடிங்க வந்துட்டு.
அதில் அந்த புடவை கட்டி இருந்தா பூரா ஒழுகுது, தொடச்சாலும் போக மாட்டுது.
ஐயோ ஒழுகுதா?
ஓடி அந்த வாய
ஆ.
வாய வச்சுக்க பூரா
சொல்லியிருந்தா அதுக்கு தகுந்த வைத்தியம் பண்ணிருக்கலாமே.
ஒழுகுதா இங்க வேர்வை ஊத்துதுன்னு நான் சொல்றேன் நானு.
ஐயோ அதாம்மா சொட்டாகுது சொட்டாகுது.
ஆமா சரி, நீ பாடு மாமா பாடு, பாடு மாமா பாடு, பாடு மாமா பாடு, பாடு மாமா பாடு, பாடு மாமா.
நான் பாடு மாமல்ல, நான் பொட்ட மாமா பொட்ட பொட்ட மாமா.
நீங்க அவங்களா?
ஆமா நான் அவங்க தானே அண்ணன்.
ஏய் அவனா நீ
ஆமா வாரா வாரா சத்தத்தில
வெள்ளரிக்கா காஜிக்கு ரெண்டு விக்க சொல்லி அவன் காகிதம் பார்த்தானா வெள்ளக்காரன் வெள்ளக்காரன் பணம் வெள்ளி பணம்.
வெள்ளக்கார பணம் வெள்ளி பணம். ஏய் அடிங்க உம்மால. ஏய் என்ன என்ன
என்ன என்ன சொல்றீங்க இப்போ?
மோசமான பையன் நானு.
ஊ சொல்றியா மாமா? ஊ சொல்றியா மாமா?
ஏய் ஏய் அருமையான பாட்டுறா இது.
சூப்பர் பாட்டுப்பா.
ஏய் நல்லா பாடுதுடா பாப்பா.
ஆ எப்படி எப்படி?
நல்லா இருக்குதா?
ஆ சூப்பர் பாட்டு. ஊ சொல்றியா மாமா?
ஹாய்
என் காதுல அதான் உந்துது.
சரி, எங்களை பார்த்தா எங்களை போட்டுக்கணும் என்ன பண்ண போறீங்க?
என்ன பண்ணப்பா? ஆ உங்களை போட்டுன்னு ஒரு பாட்டு ஒரு ஐயோ ஒரே ஒரு சிறிய பாடல்.
எங்களை போட்டுக்கணும்.
ஆமா சிறிய பாடல்.
ஏன் அது கூட போட்டுக்கிட்டு தான் பாடுவியா? ஏன் போடாத பாட மாட்டியா?
அது போடாத பாட்டா காதுல கேட்காது.
என்ன நான் பேசிக்கிறா ஒரு பெரிய மனுஷன் மாசம் வந்தா நிக்கிறீங்க.
எப்பா நல்ல வேலை மணாலும் போட மாட்டான், நீங்க போட்டுக்கிறான்டா சட்டி. இல்லைன்னா எல்லாம் அது ஓட்டு இருக்குண்டா பையனுக்கு.
சரி நீங்க பாடுங்க.
ஆ சரி சரி வா வா வா.
ஒரு அம்மி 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 மிதித்து ஒரு அருந்ததி முகம் பார்த்து ஒரு குலமகள் வீட்டுக்குள்ள கொண்டு வரும் சீதனம் மெத்தி மெத்தி மெத்தி
அதான் பயப்படாத ஆடுறா.
பாட்டு ஆடு.
நான் வண்ண வண்ண கனவு கண்டு ஒரு இளமையில் காதல் முதுமையில் காதல். அடி சின்ன பொண்ணு உன்னை நினைத்து அடி வண்ண வண்ண கனவு கண்டு ஒரு வாழ்வரசி வீட்டுக்குள்ள கொண்டு வரும் சீதனம் மெத்தி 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 ஒளிதான். மைனாவே மைனா.
பட்டா வாங்க. என்ன பாடுங்க கிடக்குற நீ மாட்ட மாணவர்?
சரி விடு.
வாங்க மாமா, வணக்கம்.
நல்லா இருக்கிறேம்மா.
நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன்.
அதுக்கு முன்னாடி நாள்ல முள்ள வர சொல்லுவ, இப்ப என்ன போனே பண்றது இல்ல.
வருவீங்க நீங்க. இப்பெல்லாம் நீங்க தான் வர்றதே எட்டி பார்க்கறதே கிடையாது.
இல்லம்மா நீ தான் போனே.
நானும் நீங்க வரீங்க வரீங்கன்னு திறந்து விட்டு எதிர்பார்த்துனேங்கிறேன்.
ஆ என்ன திறந்து விட்டுருங்க கதவையா?
என் வீட்டு கதவை ம் நீங்களும் எட்டியா பார்க்க மாட்டீங்க அந்த வீட்டு பக்கமே.
சரி சரி. ஐயோ சரியில்லை, உடம்பு சரியில்லை.
நானும் பார்த்து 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 கண்ணு பூரா மையம் புத்து போச்சு மாமா.
ஆ நல்லா கல்லை தூக்கி அடி சீக்கிரம் சாகட்டும். ஆ
நீங்க இல்லாத எனக்கு அண்ணாக்காரம் இறங்கல.
ஆ
அப்படியே பல்ல கட்சிக்கிட்டு காலைல ஒரு இருபத்தஞ்சு இட்லி சாப்பிடுவேன்.
ஆ
அப்படியே பல்ல கட்டிட்டு பேசாத பட்டியா கிடப்பான்.
அதான் சூத்த நல்லா ரயில்வே பாலம் பண்ற வச்சுக்கிறேன். இருபத்தஞ்சு இட்லி.
மத்தியானம் ஒரு கோழி கறி பிரியா
உக்கால ஓட்டு
தமிழ்ல பேசுறாங்க, கேட்டுக்குங்க. ஏங்க ஏங்க அங்க என்ன நாடகம் ஆடுறீங்க? இங்க மன்மத தாகணும், அங்க என்ன நாடகம்? சும்மா வேற என்னமோ அழகா தமிழ்ல எல்லாம் பேசுறீங்க, கவிதை எல்லாம் சொல்றீங்க. சொன்னீங்கன்னா நாங்களும் அந்த கவிதையை கத்துக்குவோம். ஆ தண்ணி சாப்பிடுங்க, தண்ணி சாப்பிடுறாங்க. ஆ என்ன இந்த தேவடியா மாதிரி என்கிட்ட குழந்தைன்னா கோவம் வந்துடும் எனக்கு.
யார்
கிடையாது.
ரெண்டு சாட்டை.
உன் அக்கா தேவடியா, உன் பாப்பா தேவடியா, உன் அம்மா தேவடியா, உன் சித்தாத்தா தேவடியா, உன் பெரியாத்தா தேவடியா, உன் குடும்பம் தேவடியா, உன் அண்ணி தேவடியா, உன் பொண்டாட்டி தேவடியா, உன் குடும்பமே தேவடியா விட்டு குடும்பம் தேவடியா பிறந்த பையன். அடையா
காலையில வந்தா அக்கா கடையில ரெண்டு தோசை வாங்கி தரேன்றாங்க. வேற ஒண்ணும் இல்லை,
தன்னை மெச்சிக்கிச்சா தடிக்காது, ஊரை மெச்சிக்கிச்சா ஒழுங்கு.
தவறா நினைச்சுக்காதீங்க. ஆ
அந்த மாதிரி எதை அது எங்கெங்க வைக்கணுமோ அதான் அதான் அங்கங்க வச்சிருந்தா அது சரியா தான் இருக்கும்.
ஆ ஆ
என்கிட்ட சொல்லியிருந்தா நான் வச்சிருப்பேன்.
வச்சிருப்பா.
ஆ இந்த இவன் தான் சரியான ஆளு.
எங்க சொல்றியா வைக்கிறமா?
ஆ தேய்ச்சி விடு, தேய்ச்சி விட்றா, தேய்ச்சி விடு. கொரோனா ஊசி போட்டுக்கிறாங்க, தேய்ச்சி விடு. கொரோனா ஊசி போட்டா தேய்க்க கூடாதா?
இதுதான் ஆண்டவன் சொத்து. ஆளுக்கு ஒரு குத்து அள்ளி போலாம் பாக்குறீங்களா?
என்னம்மா என்ன
மரியாதை கொடுத்தா மரியாதை கிடைக்கும்.
வரட்டும் வரட்டும்.
புரிட்டா வரட்டும்.
ஆ என்ன என்ன
ஏன் கொண்டவன் கோலனா கண்ட பையன் கழுதன்னா என் ஆம்படியா செடியும் இருந்தா இந்த மாதிரிக்கு தெருவில் போற நாதார் பசங்க என்கிட்ட வந்து பேசிக்கலாம்.
அதுக்கு ஆ
சங்கமைக்கலாம்.
ஏ என்ன என்ன
என் ஆம்படியா வரட்டும் இன்னைக்கு.
Ambulance ambulance.
ஊர் உள்ள எல்லாருக்கும் சாவு வருதுடா. இந்த கம்யூனிட்டி வராங்க. போனாயும் நான் எத்தனை எத்தனை மணிக்கு புள்ள வச்சு எடுத்து பாரு. இந்த அக்கா காலைல அனுப்பி விட்றேன். அக்கா அட்ரஸ் கொடுத்துட்டு போ.
ஏங்க கெட்டுக்கிற மாமா?
மயிரில் இருக்கிறான் கெட்டிக்கார மாமா.
ஏ ஏங்க
அனுப்பு. இல்லை கெட்டிக்கார மாமனுக்கு உடம்பு சரியில்லை.
ஏன் எனக்கு கொடுங்க.
ஐயோ வேணாமா. என்ன
ஆம்பளை பார்த்த உடனே அப்படியே குசு குசமா வரும் எனக்கு.
உன் கறியில் அந்த கூசலாம் இருக்குதா?
என்ன என் காரி வித்துட்டு கிடையாது படுவே.
இல்லை கேட்டான்.
என் காரி வித்துட்டு கேடா. என் காரி வித்துட்டு என் காரி வித்துட்டு கிடையாது கேடா.
அவன் எங்க கை வைக்கிறான் பாருமா.